ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் எஸ்ஆர்கே மதன். ரொம்ப நாள் கழிச்சு இந்த வீடியோ போடுறேன். அவ்வளோ ஃப்ளட்டு, அவ்வளோ பிரச்சனைகள், அவ்வளோ ஃபினான்ஸ் ப்ராப்ளம்ஸ். ஸோ ஓகே, பரவாயில்ல. இன்றைக்கி இந்த வீடியோ எதுக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா, என்ன காரணம் பார்த்தீங்க அப்படின்னா, எனக்கு ஒரு மெசேஜ் வந்துச்சு நைட்டு ஒரு ஒன் டூ ஒன் தேர்ட்டிக்குள்ள ஒரு மெசேஜ். நம்ம ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு, என் ஸ்கூல் என் கூட ஸ்கூல் படித்த ஃப்ரெண்டு தலைவர் வந்து என்ன அனுப்பியிருந்தார் அப்படின்னா, மச்சான் இதை நீ தான் ஏதாவது சொல்லணும் அப்படின்னா. என்னடா சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்க்குறக்குள்ள, அதாவது நெக்ஸ்ட் டே நான் பார்க்குறக்குள்ளேயே நம்ம ஊர்லேயே ஒரு இன்ஸ்டாகிராம்லேருந்து அந்த இதை போட்டுட்டாங்க மெயினாக. ஓகே, இருந்தாலும் நம்மகிட்ட வீடியோ அனுப்பினா நம்ம கண்டிப்பாக என்னென்னு சொல்லணும்ல அப்படின்றக்காக இந்த வீடியோ மேக் பண்ணுறேன். ஸோ வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இவ்வளோ ஃப்ளட்டு, இவ்வளோ பிரச்சனை, இவ்வளோ மணி ப்ராப்ளம்ஸ், இவ்வளோ பேருக்கு வீடு போயிடுச்சு, நிறைய பேருக்கு சாப்பாடு இல்லை, நிறைய பேருக்கு தண்ணி போகல, நிறைய பேருக்கு த இன்னும் இருக்கிற இடத்துல தண்ணியே வெளியே வரல. ஸோ எங்கள் வீட்லேயும் இன்னும் வரவே இல்லை. ஸோ அதுக்கு ஒன்றும் பண்ண முடியாது, இயற்கை பேரிடர் வச்சுக்கலாம். ஆனால் நமக்கு சாப்பாடு தான் கிடைக்கல. ஸோ இருக்கிற இடத்துலேருந்து வெளியே போய் எங்கே கடையில் கிடைக்கிற கடையில் சாப்பிட்டுக்கலாம், இல்லை இருக்கிற நல்லா ஒரு ஒரு நல்ல ஃபுட் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு நினைக்கிற ஒரு மென்டாலிட்டி இருப்பாங்கல்ல. ஸோ சில பேர் அப்படி வெளியே போயிருப்பாங்கல்ல. ஸோ அப்படி நம்ம நண்பர் வந்து சாப்பிட ரொம்ப நாள் ஆச்சு பரோட்டா சாப்பிட்டு ஒன் வீக் மேலே ஆகுதுன்னு சொல்லிட்டு ஒரு டூ டேஸ் முன்னாடி போயிருப்பாங்க போல். ஸோ போன இடத்துல என்ன ஆயிட்டு அப்படின்னா, சாப்பிட்ற இடத்துல கருப்பாம்பூச்சி. ஸோ இந்த கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம தூத்துக்குடியில் பாலம் இறக்குறதுக்கு நேராக வந்ததுக்கப்புறம் ரைட்டு திரும்பிங்கன்னா சரவணாதி அப்படின்னு சொல்லிட்டு இந்த கடை இருக்குது. ஸோ அந்த கடையில் கருப்பாம்பூச்சி வந்து இருந்திருக்கு சாப்பிட்றதுல. நான் என்ன கேட்குறேன், மெயினாக ஃபுட்டு வந்து அந்த நேரத்தில் நமக்கு ஃபுட்டே கிடைக்கல. ஸோ ஏதோ ஒரு நிறைய பேருக்கு கிடச்சிருக்கும், நிறைய பேருக்கு தண்ணி சீக்கிரமாக வெளியே எடுத்தனால சரி பக்கத்தில் கடைக்கு போகலான்னு போகிறோம். ஓகே, ரொம்ப நாள் புரோட்டா, தூத்துக்குடியே ஃபேமஸ்னால் புரோட்டா தான். அந்த புரோட்டாவில் நீ கற்பாம்பூச்சியை போட்ட அப்படின்னா எப்படா நாங்கள் சாப்பிட்றது அப்படின்னு தான் அவன் கேட்டான். ஸோ ஏன்டான்னு சொல்லும் போது, டே நான் என்ன என்ன பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு கேட்கும்போது, வீடியோ மேக் பண்ணி போடுறா சொல்கிறா அப்படிங்கிறான். பட் இங்கே தான் நடக்கான்னு கேட்டிங்க அப்படின்னா எல்லா கடையிலையும் மோஸ்ட்டாக நடக்க தான் செய்யுது. பட் நிறைய பேருக்கு தெரியுது, நிறைய பேருக்கு தெரியல. என்ன நம்மளோட இலைக்கு வந்தனால நம்ம கண்ணில் படுதே தவிர இன்னும் கிச்சனுக்குள்ள எத்தனை கற்பாம்பூச்சி, எத்தனை பள்ளியில் எத்தனை பூரா கிடக்கோ யாருக்கு தெரியும்? தெரியவே போகிறது இல்லை. எத்தனை பெருச்சாளி சாம்பாரில் கிடக்குன்னு தெரியுமா? தெரியாது. நம்ம இலைக்கு வரனால மட்டும்தான் இது நம்ம ஃபுட்டில் இருக்குது அப்படின்னு நமக்கு தெரியுது. எத்தனை பேருக்கு ஃபுட் பாய்சன் ஆச்சு, எத்தனை பேர் இறந்து போனாங்க, எத்தனை பேருக்கு நோய்வாய்ப்பட்டாங்க, எத்தனை பேர் ஹாஸ்பிட்டல் இருக்காங்கன்னு நமக்கு தெரியவே தெரியாது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் என்னோட ஒரு சஜஷன் என்ன அப்படின்னா, இந்த கடை தான் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். ஆல்ரெடி நம்ம ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டு சேலம்ல ஒரு கடையை பற்றி போட்டிருந்தோம். அந்த கடையை நல்லா இருக்குன்னு சொல்லி போட்டுட்டு அடுத்த ஒரு ஒன் வீக்லேயே எனக்கு ஒரு லிங்க் ஒருத்தங்க அனுப்புகிறாங்க. அந்த கடையில் அந்த மாதிரி ஒரு கருப்பம்பூச்சி கிடந்துச்சு, வெட்டுக்கிளி கிடந்துச்சு, ஏதோ ஒன்று சம்திங் கிடந்துச்சு அப்படிங்கிறாங்க. ஸோ அதே மாதிரி தான் இந்த கடையும் தான். ஸோ இதுவுமே நம்ம போட்டிருக்கலாம்னு கேட்டால் அப்படின்னா போட்டிருப்போம், ஒரு ஷார்ட்ஸாவது போட்டிருப்போம். பட் என்ன அப்படின்னா கருப்பம்பூச்சி இருந்தது கொஞ்சம் கஷ்டமான விஷயம்தான். பட் என்ன அப்படின்னா, ஒருவேளை வெள்ளம் ரொம்ப வந்ததுனால கருப்பம்பூச்சி போனாச்சான்னு தெரில. ஸோ எத்தனை உள்ள கிடந்துச்சுன்னு தெரில, எத்தனை கொடுத்தாங்கன்னு தெரில. ஸோ இவங்க கண்ணில் மாட்டினால இவங்க எடுத்து வீடியோ அனுப்பி போட்டாங்க. அந்த வீடியோவையும் நான் வந்து சைடில் நான் போடுறேன். ஸோ போட்டிருக்காங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் வீட்டிலேயே ஃபுட் பண்ணி சாப்பிட்றது நல்லது தான் என்னோட இது. வெளியே சாப்பிட்றது அவ்வளோ நல்லது இல்லை. ஸோ நம்ம அம்மா நமக்கு ரொம்ப கேர் பண்ணி ஃபுட்டு நீட்டாக தான் வச்சு கொடுப்பாங்க. கண்டிப்பாக அதில் எது இருந்தாலும் தூக்கி கொட்டிட்டு நமக்கு நல்ல ஃபுட்டை தான் கொடுப்பாங்க. கடையில் போய் சாப்பிட்ற நிறைய பேருக்கு நம்ம எதை சாப்பிட்றோன்னே தெரியாமல் தான் சாப்பிட்டுட்டு இருக்கோம். ஸோ ஒரு கருப்பம்பூச்சி ஃபுல்லாக கிடந்தனால கருப்பம்பூச்சின்னு தெரியுது. அதே கட் பண்ணி வெந்து ஒரு சிக்கனுக்குள்ளே ஒரு இல்லை இல்லை கலந்து வந்திருந்தா நமக்கு எப்படி தெரியும்? தெரியாது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் வீட்டு ஃபுட்டே சாப்பிடுங்க, வெளியே ஃபுட்டு சாப்பிடாதீங்க. ஸோ இந்த கடை தான் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா எல்லா கடையிலையும் இருக்கலாம், நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சு இந்த ஒரு கடையாக இருக்கலாம். ஸோ முடிஞ்ச வரைக்கும் வீட்டிலே சாப்பிடுங்க. அண்ட் இந்த வீடியோ கடைக்காரங்க யாரும் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து என்ன அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் ஹைஜீனிக்காக கொடுக்க பாருங்க. உங்களை நம்பி ஒரு கஸ்டமர் வராங்க அப்படின்னா நீங்கள் ஹைஜீனிக்காக கொடுக்க பாருங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த கரப்பாம்பூச்சி பல்லி பூரான்லாம் அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஸோ அந்த மாதிரி ஃபுட் இருந்தால் உங்களுக்கே மனசாட்சின்னு ஒன்று வேணும், நீங்களே தூக்கி குப்பையில் போட்டுருங்க. ஸோ அது வந்து ரொம்ப நல்ல விஷயம். நீங்கள் வந்து உலகத்தில் சாப்பாடு போடுறது ரொம்ப நல்ல விஷயம், ஹோட்டல் நடத்துறது ரொம்ப நல்ல விஷயம். நிறைய பேருக்கு இல்லாதவங்களுக்கும் சில பேர் கொடுப்பாங்க. ஸோ அவங்க யாருமே நம்ம குறை சொல்ல முடியாது. ஆனால் கொடுக்குறத நல்லதாக கொடுங்க, இல்லைன்னா கொடுக்காதீங்க. ஸோ என்னோட பாயிண்ட் அதான். ஸோ முடிஞ்ச வரைக்கும் நம்ம அதாவது அடுத்தவங்களை சொல்கிறத விட நம்ம நம்மளை பாதுகாக்கிறது நல்லது இல்லை. ஸோ நம்ம வெளியே போய் சாப்பிட்றதுக்கு நம்ம வீட்டிலே பண்ணி சாப்பிட்டுக்கலாம் அப்படின்றதான் என்னோட இது. ஸோ என் நண்பனுக்கும் அதே தான். ஆனால் என்ன வரைக்கும் நான் இன்னும் சொல்லலாம் அவன்கிட்ட என்ன அப்படின்னா, இந்த மாதிரி நடந்துச்சு இந்த கடை அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடைக்கு யாரும் போகாதீங்க அப்படின்ற மாதிரி மென்டாலிட்டியில் சொல்கிறாள் நான் கிடையாது. ஸோ நடந்திருக்கு. ஸோ நம்ம அதில் வந்து செக்யூராக இருந்து போன்றதான் என்னோட இது. முடிஞ்ச வரைக்கும் ஸ்ட்ரீட் ஃபுட்டு கடையில் ஹோட்டலில் சாப்பிட்றதை தவிர்த்து விட்டு வீட்டில் நல்ல உணவை சாப்பிடுங்கள் அப்படின்றது தான் என்னோட அந்த வீடியோட நோக்கம். ஸோ மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக அதுக்குன்னு அந்த கடையை தப்பாக சொல்லி அவாய்ட் பண்ணி ஷேர் பண்ணிடாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் வெளியே சாப்பிடாதீங்க, வீட்டில் சாப்பிடுங்க. பாய். நாளைக்கு ஒரு நல்ல வீடியோட பார்க்கலாம்.